It's about சினிமாவில் எந்த எப்படினாலும் விஷயம் பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் ரவீந்தர் வந்து முத்துக்குமரன் கிட்ட வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அப்படி பேசிட்டு இருக்கும்போது வந்து முத்துக்குமரன்ட்ட ஒரு சில விஷயங்களை வந்து போட்டு உடைக்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து ஆக்சுவலாக நீ வந்து யார் அப்படிங்கிறத வந்து நீ மக்களுக்கு எப்போவோ காட்டிட்ட. பதிமூணு வாரத்திலே மக்கள் வந்து முத்துக்குமரன் இதுதான் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு. ஆனால் நீ இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா வந்து இன்னும் வந்து தன்னை ப்ரூவ் பண்ணணும், நான் இது நான் இது அப்படின்னு சொல்லி நீ ஒரு விஷயம் வந்து பண்ண ட்ரை பண்ணுறல, அது வேணாம் விட்டுரு. மக்களுக்கு வந்து முத்துக்குமரன் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. நீ வந்து இப்போ மற்றவங்கள பற்றி, இப்போ சௌந்தர்யாவை பற்றி நீ ஒரு விஷயம் பேசி நீ யோசிச்சுட்டு இருந்ததெல்லாம் அது தேவையே இல்லாத ஒரு விஷயம், நீ வந்து விட்டுரு அதெல்லாம். இப்போ இன்னும் மிச்சம் இருக்கிற நாட்களில் நீ யார் அப்படிங்கிறத காட்டாத ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல, அதை நீ வெளியே கொண்டு வந்து காட்டு மக்களுக்கு, இதுதான் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லி இன்னும் விஷயங்களை காட்டுறதுல கான்சன்ட்ரேட் பண்ணு. நீ இந்த கேமில் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நீ எப்போயோ பண்ணிட்ட, நீ அதை பற்றி கவலையப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி பூஸ்ட் பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பவித்ரா வராங்க. அந்த ஒரு கான்வர்சேஷன் நடக்கும்போது அப்போ பவித்ரா கிட்டே ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. எங்கள் அம்மாலாம் உன்னை ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, வீட்டில் செவனேன்னு அந்த ஒரு பொண்ணு உட்காந்துட்டுருக்கு, அந்த பொண்ணை வந்து ஏன்டா நோண்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா வந்து கேட்பாங்க. உன்னை ஏதாவது சொன்னால் அவங்க எல்லாருமே வந்து கத்துவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும் வீட்டில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபேமிலி மத்தியில் வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு இடத்த வந்து பிடிச்சிட்டிங்க, அதே மாதிரி நீங்கள் ஒரு பேட்டர்னே வந்து உடச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து ரியா வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சது. ஏதாவது அந்த மாதிரி சண்டை போட்டு அது பண்ணால் தான் மேலே வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து நீங்கள் உடச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லைவில் வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.